கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நாம் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் நமது கூட்டாளி. அற்புதமானவர்களே, இந்த மே ஒன்று தொழிலாளர் தினம். உலகமெங்கும் இருக்கிற பாட்டாளி மக்களும் தொழிலாளர் வர்க்கமும் நாம் எல்லோருமே தொழிலாளர்கள் தான். பேருக்கு தான் முதலாளி தொழிலாளி. இந்த உலகத்தில் இறைவனை தவிர, இறைமையை தவிர, பிரபஞ்சத்தை தவிர, இன்னும் சொல்லப்போனால் எக்ஸிஸ்டன்ஸை தவிர, இருப்பு நிலையை தவிர நம்ம எல்லாருமே ஆணைக்கு உட்பட்டவங்க தான். ஒன்றும் வெத்து வேட்டுக்கள் தான். அது ஆட்டுது, நம்ம ஆடுறோம், அவ்வளோதான் விஷயம். அந்த வகையில் இதை புரியாமல் தான் இன்றைக்கி இருக்கிற அரசியலாளர்கள், ஆட்சியாளர்களெல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி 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 பாவம் பண்ணுறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி அரசியலும் அரசியலும் அறம்தான் இந்த உலகத்தை தாங்கி கொண்டிருக்கிறது. தர்மம் என்றாலே தாங்கி கொண்டிருப்பதுன்னு பல பகுதியில் நான் சொல்லி பேசியிருக்கிறேன். அதாவது இங்கே பாருங்க, இன்னைக்கு இருக்கிற இங்கே ஆட்சியாளர்களெல்லாம் சமீபத்தில் நீதிமன்றங்கள் கொடுத்த அந்த தீர்ப்பினால பல சமயங்கள் நம்ம மனதையே விட்டுறோம் அந்த நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் கொடுக்குற தீர்ப்பை வச்சு. ஆனால் சில சமயங்களில் நல்லவர்களும் இருக்கிறாங்க நீதிபதிகளாக, அவங்க மூலம் நல்ல நல்ல நீ தீர்ப்புகள்லாம் வருது. சமீபத்தில் ஒரு தங்க முடியும், ஒரு இன்னொரு முடியும், ரெண்டு முடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டு அமைச்சர்களும் வந்து தமிழ்நாடு அரசியலிருந்து ஆட்சியிலிருந்து அவங்க வந்து அவங்களே ராஜினாமா பண்ணிட்டாங்க. விளக்கப்படலை, விளக்க மாட்டாங்க. எங்கே இங்கே இருக்க தலைமையெல்லாம் விளக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே பழிக்கு நாணறதே கிடையாது, நாணம் என்பதே இங்கே இங்கே கிடையாது. ஏன்னா என்ன சொல்கிறாரு, நானுடைமையில் வைக்கிறார் ஐயா. நானுடைமை அப்படின்னு சொன்னாவே பழிக்கு அஞ்சுதல், அதுதான் உடைமைன்றார். அதாவது ஒரு மனபயம் அப்படிங்கிறாரு பரிதின்னு அவர் அழகாக சொல்கிறார். ஒரு மனபயம் இருக்கணும் பழிக்கு மேலே. அதுவும் அரசியலாளர்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு தனி மனிதன் ஒரு பழிக்கு அஞ்சி திருந்தினால் அது வந்து ஒரு அறைக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஏற்றி வ ஏற்றி வச்ச விளக்கு மாதிரி. அதே ஒரு அரசியலில் ஒரு ஆட்சியல்ல ஒருத்தவன் திருந்தினா, நல்லா கவனிங்க, விளக்கப்பட்டாலோ அவன் பண்ண திருந்தணும். அவங்க திருந்த மாட்டாங்க. இப்போ அவங்க அவங்க திருந்தினால் அது குன்றில் மேல் இட்ட விளக்கு அப்படிங்கிறார். அந்த வகையில் என்னவோ ஒன்று ஏதோ ஒரு அறம். நாம் ஏற்கனவே சொன்னோம், அந்த தங்கமுடிங்கிற ஒரு அமைச்சர் வந்து என்ன பண்ணார், அவர் ஏற்கனவே மூணு வருஷம் கன்விக்ஷன் ஆனவர், அற்புதமான தீர்ப்பு சொன்னார் ஜெயச்சந்திரன். ஒரு கற்பக விநாயகம்னு முன்னாள் நீதிபதி சிலாகித்து எழுதுறார். அந்த மொத்த தீர்ப்பையும் நான் படித்தேன். அற்புதமான தீர்ப்பு ஜெயச்சந்திரன் கொடுத்த தீர்ப்புன்னு. ஆனால் அந்த தீர்ப்பு பாருங்கள், தூக்கி தட்டிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இடைக்கால ஜாமீன் வாங்கினாங்க, வந்தாங்க. ஏன் கவர்னர் கொடுக்கல, ஏன் அவங்க கொடுக்கலன்னு அதே சுப்ரீம் கோர்ட் அப்போ இருந்த நீதிபதிகள் ஏன் கொடுக்கல, நாங்கள் தலையிடணுமா அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. பாருங்க, அன்னைக்கு மிரட்டின அதே சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஜாமீன் வேணுமா இல்லை மந்திரி பதவி வேணுமா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க இவங்க இப்போ இப்போ இருக்கிற மிரட்டி பாருங்க, எவ்வளோ பிறழ்வு பாருங்க. அதாவது மனிதர்கள் வந்து இந்த நீதியை வாங்குறதுக்கு உயிரே போகுதுங்க. அதாவது இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் இருந்த பாருங்க, நான் மூணு வருஷம் கன்விக்ஷன் ஆனாரு, இடைக்கால ஜாமீன் வானாரு, அது எப்போ ட்ரையலுக்கு வரும்னு தெரியல, எப்போ முடியும்னு தெரியல, விட்டாங்க, கணக்கு விட போச்சு. இப்போ என்ன பண்ணாரு, கட்சி பதவி போச்சு, அவர் அவ்வளோதான் அவருக்கு, எந்த ஒரு கன்விக்ஷனும் கிடையாது. இங்கே பாருங்க, எம்ஆர்கே பன்னீர்செல்வம்னு ஒரு மினிஸ்டர் சொத்து அவங்க வந்து அவங்க கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்ணுறாங்க. யார் அவருக்காக வாங்கினார் பாருங்க, தீர்ப்பு ரத்து பண்ணுறாங்க. இங்கே அரசியல் திமிங்கலமாக இருக்கிறார் ஒரு பெரிய பெரிய முன்னவர் அவர். அவர் உலகத்தினுடைய அரசியலை கரைச்சி குடித்தவர், நன்றி இல்லாத விசுவாசம் இல்லாத ஒருத்தர் அவர். அவர் இப்போதைக்கு இருக்கிற ஆட்சியில் விசுவாசம் இருப்பார். அவர் பாருங்க, அவர் மேலேயே இருக்கிற சொத்து வந்து ரத்து பண்ணிட்டாங்க, சொத்துக்கு அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டாங்க. இன்னொரு அமைச்சர் பெரிய சாமின்னு, அவர் தான் உலகத்தில் பெரிய சாமி, அவரையும் ரத்து பண்ணிட்டாங்க. அவர் வாங்கின தீர்ப்பை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா அது என்ன பண்ணான்னா, இந்த அரசியல் பாருங்க, ஒரு அதாவது இதை இதை அடுத்த தலைமுறை பார்த்தா இந்த நீதிமன்றங்களை பார்த்து என்ன சொல்றதே தெரியல. இவங்க ஆட்சிக்கு வந்தால் நீதி போயிடுது, அவங்க ஆட்சிக்கு வந்தால் நீதி வந்துடுது. என்னைய என்னைய சிரிக்க மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதையெல்லாம் மீறி தான் அறம் இங்கே வந்து, நான் தான் அறம் அமர வைத்து கொள்ளும்னே என் தலைப்பு வச்சேன் நான். இது அறம் அமர வைத்து கொள்ளும். நீங்கள் நினைக்கிறீங்க சாதாரணமாலாம் போயிடாது. இது ஒரு தீவினை, தீவினை அச்சம், இது தீவினை, அச்சப்படுங்க, இதெல்லாம் தீவினை. வானத்துக்கும் பூமிக்கும் உங்கள் விளம்பரம் வந்துச்சுன்னா நீங்கள் விளம்பரத்தாலே ஓட்டிலாம் நினைக்காதீங்க. பத்து வருஷம் நீங்களும் தானே, பத்து வருஷம் நீங்கள் வர முடியாமல் தவிச்சிங்க. இப்போ அஞ்சு வருஷம் வந்த உடனே அடுத்த பாகம் வரப்போதான், அது அடுத்த பாகம் வரப்போதான், ஆயிரம் மடங்கு செஞ்சுட்டாங்களாம். பாலாறும் தேனாடும் பாலாறும் தேனாரும் ஓடுதான், நாட்டில் கொலை இல்லையா, கொள்ளை இல்லையா, இங்கே எல்லாம் வந்து பால்ய எதுவும் பிரச்சனை கிடையாதான், போதை விற்கவே இல்லையா, டாஸ்மாகே ஒழிச்சிட்டாங்களாம். பார்த்தா வேதனையாக இருக்குது. அதாவது இந்த நாடு இப்படி போர் குட்டிச்சோறு ஆகி போச்சே, இது எங்கே, இது எப்படி வந்து உய்ய போகுது, இது எப்படி வந்து திருந்த போகுதுன்னு வேதனையாக இருக்குங்க. அதான் நான்
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த ஆளுங்கட்சியானது எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு என்ன பண்றாங்க அவங்க, பின்னால வரப்போற தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை வரப்போதான், அதை இப்பவே பேசுறாங்க. அதாவது நீட்டு வந்து தெரியாது தெரியும் அவங்களுக்கு, அதை பத்தியே இப்ப எடுத்துக்கிட்டாங்க. அதை போலவே மற்ற எல்லா பிரச்சனைகளும் என்ன பண்றாங்க, இல்லாத பிரச்சனைகள்லாம் எடுத்துக்கிட்டு சுயாட்சி, மாநில சுயாட்சி, இது வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா இதையே பேசிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒன்றிய அரசும் ஒன்றா அரசுமாய் ரெண்டு பேரும் வந்து எப்ப பார்த்தாலும் அந்த வெறுப்பு அரசியல், வெறுப்பு பேச்சு, ஒரு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு நடக்கிற மாதிரி என்னங்க இது? அடுத்த தலைமுறை என்ன சிந்திக்கும்? அவங்கெல்லாம் இப்படி இது எப்படி எடுத்துக்குவாங்க? என்ன இது ஒரு இணக்கம் இல்லாம இப்படியா ஒரு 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 அதாவது பத்து வருஷம் நீங்க வந்து ஆள முடியாம தானே மக்கள் உங்களை தண்டிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப அந்த அஞ்சு வருஷத்துல அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த அந்த கட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டாவே அவ்வளவுதான், காலம் பூரா இனிமேல் நமக்கு எதிரியே கிடையாதுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அறம்னு ஒரு எதிரி இருக்குது ஐயா, என்னையா பண்ண போறீங்க? நானுடமைன்னு சொன்னாலே நீதி அல்லாததற்கு நாணுதல்னே பேரு. நீதி இல்லையா அங்க நீ நாணணும், இல்லைன்னு வச்சுக்கோ. பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகுன்ற ஐயன். உன் பழி மட்டும் இல்ல, பிறர் பழி வந்த உடனே யாரு ஒரு அரசியலாளர் ஒரு ஆட்சியாளர் நாணணும். உன்னுடைய நாட்டுல குடிமக்கள் தப்பானவங்க வந்தா நீ நாணணும். ஆனா என்னன்னா தலைவர்கள் தப்பா இருக்கிறாங்க, ஆட்சியாளர் தப்பா இருக்கு. என்னையா கோடி கோடியா எல்லாரும் ஊழல், எல்லாரும் லஞ்சம், கிட்டத்தட்ட ஒன்பது மந்திரிகள் இருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க இந்த ஆளுங்கட்சியா இருக்கிறீங்களே, திரு எம்ஜிஆர் எப்படியெல்லாம் உருவாக்குனாங்க தெரியுமா? அந்த வரலாறு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்னால வரைக்கும் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தான் திமுகவில் வராரு. சந்திரோதயம், பேரறிஞர் அண்ணாவுடைய சந்திரோதயம், பணத்தோட்டம் தெரியும், பணத்தோட்டம் இந்த ரெண்டு புத்தகம் தான் அவரை மாத்துது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கை வச்சிருக்கிறாரு சொல்லி அண்ணா மேல பிரியமாகி அது வந்து அவர் வந்து கட்சியில் இணைகிறாரு. வந்தா நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் அவங்க வந்து நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருடமா அவங்க வந்து ஆட்சியில பங்கு, அந்த அந்த அரசியல்ல வந்து எலெக்ஷனே நிக்கல. அவங்க எப்படி தீக்கா இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த பெரியார் கட்சி மாதிரியே இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுகளில் திரு எஸ்எஸ்ஆர், திரு எம்ஜிஆர், திரு கே ஆர் ராமசாமி ஐயா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அவங்கெல்லாம் ஒரு தலையெடுக்கிறாங்க. தலையெடுக்கிற போது அவங்களுக்குள்ள பார்க்கும்போது மற்ற கட்சிகளுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சு தான் ஜெயிக்க வைக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் திரு எஸ்எஸ்ஆர், திரு எம்ஜிஆர் இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த நாமளும் வந்து இந்த ஐம்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டமன்ற எலெக்ஷனில் நம்ம முதல்ல திமுக சார்பில் வந்து போட்டி போடணும், நாமளும் வந்து எலெக்ஷனில் பங்கு கொள்ளணும்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க, இது எஸ்எஸ்ஆர் குறிப்பிடுறாரு, நானு அண்ணன் எம்ஜிஆரும் பேசணும், அப்போ பக்குவமாக இது அண்ணா கிட்ட சொல்லணும்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணோம், நான் எம்ஜிஆர் அண்ணன், நாவலர் நெடுஞ்செழியன், நாங்கள் மூணு பேரும் காஞ்சிபுரத்துக்கு போனோம். அண்ணா வீட்டு, அப்போ அண்ணா அங்கே தான் இருந்தார். அண்ணா வீட்டுக்கு போயிட்டு திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி அவர் சமாதானப்படுத்தணும்னு சொல்லி சம்மதம் வாங்கணும்னு சொல்லி திண்ணையில் பேசிட்டு இருக்கும்போது நாட்டு விஷயம் கட்சி விஷயம் எல்லாம் பேசிட்டு இருக்கோம். திடீர்னு எம்ஜிஆர் என்ன என் தொடை பிடிச்சி கிள்ளினாரு. ஏன்னா நீ இந்த விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கிள்ளின உடனே அண்ணா பார்த்துட்டாரு. பார்த்த உடனே நான் என்ன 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 அப்படின்னு கேட்டாரு. உடனே அண்ணன் துணிஞ்சு என்ன சொல்லுவாரு, அண்ணா நாம நாம வந்து கட்சி ரீதியா நாம் எலெக்ஷன்ல ஈடுபடணும், அது என்னுடைய விருப்பம் மட்டும் இல்லை, நம்ம நிறைய பேருக்கு விருப்பப்படுறாங்க, அது குறித்து தான் நாங்கள் பேச வந்தோம்னு துணிச்சு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே பாருங்க, என்ன எம்ஜிஆர் தம்பி நீங்கள் சட்டமன்றத்துக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சா அப்படின்னு பேரறிஞர் அண்ணா கேட்டாராம். இதை குறிப்பிடுறாரு எஸ்எஸ்ஆர். என்ன எம்ஜிஆர் தம்பி நீங்கள் சட்டமன்றத்துக்கு போகணும்னு ஆசை ஆசை வந்துருச்சான்னு கேட்டாராம். உடனே என்ன பண்ணாராம், சரி பார்க்கலாம் நம்முடைய கட்சி இது இது பார்க்கலாம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திருச்சி மாநாடுல திமுக மாநாட்டில் பொதுக்குழுவும் செயற்குழுவும் கூடி ரெண்டு நாள் நடந்ததான் அது. அதிலேயே எல்லா கருத்தையும் கேட்டாராம் பேரறிஞர் அண்ணா. அப்போ சொல்லு சொல்லும் போதே சொன்னாராம், நான் வந்து தலைவன் ஏன் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து மக்கள் நம்முடைய தொண்டர்களை சொல்லி செலுத்தி பண்றவன் இல்லை, நான் தொண்டர்களுடைய உள்ளம் என்னவோ அதை சொல்லி தான் அதை வச்சு தான் நான் முடிவெடுக்கணும்னு நினைக்கிறவன். அதனால இங்கே வந்து ஒரு பெட்டி வைக்கப்படும், இந்த நம்ம எல்லா தொண்டர்களும் வந்து அவங்க முகவரியோட வந்து நீங்கள் ஒரு வேணுமா, நம்ம வந்து ஈடுபடலாமா வேணாவா, நம்ம வந்து தேர்தல் அரசியலுக்குன்னு சொல்லி இங்கே போடணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கே போட வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இவங்க எலெக்ஷனில் பங்கு கொண்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் தான் மொத்தமே மொத்தமே பாஞ்சு பேர் தான். அதில் தேனி தொகுதியில் எஸ்எஸ்ஆர் தோக்குறாரு, நாவலர் சேலத்தில் தோக்குறாரு, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி எல்லாம் வந்துடுறாங்க. அந்த பாஞ்சு பேர்ல அவங்க ரெண்டு பேர். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்னால அந்த அந்த உருவாக்கம் பண்ணது திரு எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர். இது குறித்து கூட சொல்றாரு எஸ்எஸ்ஆர், நாங்க சொல்லி அண்ணா வந்து பொதுக்குழுவையும் செயற்குழுவையும் வச்சு அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் நடந்த விஷயத்த சொல்றாரு, எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க கட்சியை. அப்போ சொல்றாங்களாம் காங்கிரஸ்ல, இந்த க இப்போ பேரறிஞர் அண்ணா அண்ணா இருக்க அண்ணாதுரை இருந்தார்ல, அண்ணாதுரைன்னு ஒருத்தர் வந்து அடுக்குமொழியில பேசுறாரு, அதனால அந்த கூட்டம் வருது. இப்போ வந்து ஒரு தெ தெருவில் ரெண்டு கம்புகளை நட்டிட்டு இடையில ஒரு கயிறு கட்டிட்டு கயிறு மேல நடக்கிறான் பாரு, அவனை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் கூடும், சர்க்கஸ் பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் கூடும். அப்போ சர்க்கஸ் பார்க்குறவங்க கூட்டுற கூட்டம் கூடுறதை பார்த்து வச்சுக்கிட்டு சர்க்கஸ்காரனையும் அந்த கயிறு மேல நடக்கிறவனையும் எலெக்ஷன் நிற்க வச்சா ஜெயிச்சிடுவாங்களா அப்படின்னு ஏகடியை பேசினாங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் சின்ன அண்ணாமலை தெரியும், திருடாத ப்ரொடியூசரு, அவர் காங்கிரஸ் இருக்கிறாரு. அவர் வந்து பகிரங்கமாக சொல்றாராம், ரொம்ப விகடகவியா பேசுவாராம் அவர். அவர் சொல்றாராம், இங்க வந்து காமராஜர் வந்து எல்லா ஆறுகளுக்கு மேலேயும் பாலம் கட்டிட்டாரு, இன்னும் மூணு ஆறுகளுக்கு மேல அவர் பாலம் கட்டிட்டுனா திமுக அழிச்சிடலாம், திமுக ஒழிஞ்சு போயிடும் அப்படின்னாராம் அவரு. என்னடா மூணு ஆறுன்னா, K R Ramasamy K R R அது ஒரு ஆறு, எஸ்எஸ்ஆர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர் ஒரு ஆறு, எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜி ஆறு. இந்த மூணு ஆறையும் அந்த மூணு ஆறுக்கு மேலேயும் பாலம் போட்டா கட்டா திமுகவை ஒழிஞ்சிரும்னு சொன்னாராம். அந்த மாதிரி கட்சியை வளர்த்து நல்லா கவனிங்க. அந்த நேரத்துல கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல எஸ்எஸ்ஆர் நிற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுலயும் எம்ஜிஆர் பங்கு கொள்ளல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு தான் அவர் வந்து நிற்கிறாரு. நல்லா கவனிங்க. அதுக்கு முன்னால மேல் சபையை உறுப்பினர் ஆக்குனாங்க. ஆனாலும் பாருங்க, அந்த எலெக்ஷன்ல அவருக்கு வந்து கட்சியை வளர்த்து எந்த அளவுக்கு கட்சி உள்ள வந்து வளர்க்கப்பட்டு அந்த கட்சி எந்த விதமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பேரறிஞர் அண்ணா கேட்கிறாராம் எஸ்எஸ்ஆரை கூப்பிட்டு, கூப்பிட்டு சொல்கிறாராம், நீங்களும் எம்ஜி ராமச்சந்திரன் சேர்ந்து இந்த எலெக்ஷனுக்காக நிதி திரட்டணும், அதனால் நீங்கள் இப்போ பொதுக்கூட்டங்கள் நிறைய கலந்துக்கணும்னு சொன்ன உடனே அப்போ ரெண்டு பேரும் அப்போ தான் பிஸியாக வந்துட்டுக்கிறாங்களாம். வரும்போது ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு பேரமவுண்ட் ஸ்டுடியோவில் இவர் வேறு ஸ்டுடியோ ஸ்டுடியோ இருக்காராம், எம்ஜிஆர் வேறு ஸ்டூ ஸ்டுடியோ இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தித்து இந்த மாதிரி அண்ணா சொன்னார்னு சொன்ன உடனே உடனே எம்ஜிஆர் சொல்கிறாராம், நம்ம சா சார்ந்தவங்க ப்ரொடியூசரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ இல்லை நடிகர் நடிகர்களுடைய அவங்க கால்ஷீட்டோ பாதிக்கப்படக்கூடாது, அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தத்தில் அவங்கள கூப்பிட்டு எப்பப்பெல்லாம் நமக்கு இதுவாக பிஸி எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து கேப் இருக்குதோ அந்த அந்த சமயங்கள்லாம் நம்ம கூட அதை கலந்துக்கணும், இது வந்து நம்ம முதல்ல யாருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி அப்படியெல்லாம் கட்சியை வளர்த்து கொண்டாந்து இன்னைக்கு பார்த்தா ஒரு குடும்பத்து கட்சியாகுது அந்த ஆளுங்கட்சி. கேட்டால் அப்படித்தான் நாங்கள் இருப்போம் வாரிசு கட்சின்னு சொல்கிறாங்க. இது அறம் பார்த்து நான் சொல்கிறேன் பாருங்க, அறத்தை மீறி எங்கேயுமே போக முடியாதுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க அறம் கொள்ளும் யா உங்களை கொள்ளும் நீங்கள் நினைக்கிறீங்க, வாய்மையே வெல்லும்னு தமிழுடைய லட்சணியை போட்டு விட்டு அறத்தை ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டீங்களே. கயமையில சொல்லுவார் ஐயா, நன்றறிவாரில் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர்னு சொல்றார். அதாவது யோசிச்சு பார்த்தா நல்லா என்னன்னு பார்த்தா கயவர் திருவுடையர்னு சொல்றாரு. அதாவது எப்படி வந்து அவங்களாவது தேவர்கள் எல்லாம் வந்து யோசிப்பாங்க, மக்களெல்லாம் யோசிப்பாங்க, ஆனா அந்த கயவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க, நெஞ்சத்துல அவலமே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னுவாரு. அந்த மாதிரி நீங்க எல்லாம் நீங்க நினைக்கிறீங்க அறம் பார்த்து கொண்டே இருக்கிறது, அது வந்து செய்ய வேண்டிய நேரத்தில் செ செதுக்கிட்டு போயிடும். அதனால கொஞ்சமாவது அறம் யோசிங்க, அறம் யோசிங்க. ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாரு இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சியில, இந்த ஆட்சியில் கடவுளே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களாம், கடவுளே கடவுள்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களாம். ஒருத்தர் சொல்றாரு, ஒரு முக்கியமான அமைச்சர் அவர், அவர் சொல்றாரு, அவருக்கு தெரியாத உலகத்து விஷயமே கிடையாது, ஏற்கனவே சனாதனம் அது இது இந்துக்கள் எல்லாம் பேசணும் பேசிட்டாங்க, அறமே இல்லாத இது இந்த இது எப்படி வந்து மீள போறோம்னு தெரியல. அதனால தான் இந்த அரசியலும் அரசியலும்ல நம்ம அறம் முக்கியமானதுன்னு சொல்லி அடிப்படையின்றி கட்டிய மாளிகை காத்துக்கு நிற்காது, அழகாயிருக்கும் காஞ்சிரம் பழங்கள் சந்தையில் விற்காது, விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது, விளக்கிருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் வெளிச்சம் கிடைக்காது, கண்ணை மூடும் பெருமைகளாலே தம்மை மறந்து வீரர்கள் போலே ஓஹோஹோ மனிதர்களை ஓடுவது எங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்களை விட்டு உருப்பட வாருங்கள். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.